வணக்கம். இப்போ srilanka முழுக்க ஒரே ஒரு பேச்சு, எஸ்கே கிருஷ்ணா. அவரோட ஊழல்கள், அவர் இப்படி செஞ்சிட்டார், அவர் அப்படி செஞ்சிட்டார், மரியாதை இல்லாமல் நடத்திட்டார், அப்படி இப்படின்னு சொல்லி அந்த வீடியோக்களை எல்லாம் நானும் பார்த்தேன். அதை பார்த்த பிறகு என்னோட மனசில் தோன்ற சில விஷயங்களை ஷேர் பண்ணலாம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஒன்று, முதலாவது, நாங்கள் தமிழர்கள், நாங்கள் தான் கவரிமான் என்ற ஒரு இதை வந்து எக்ஸாம்பிளாக காட்டக்கூடிய ஒரு ஆக்கள். மானத்தை விட உயிரை மேலாக நினைக்கக்கூடிய ஒரு ஆக்கள், மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு கூட்டம். சரியா? இப்படியான பின்புலங்களை கொண்டது தான் தமிழினம். ஆனால் இப்போ எங்களுடைய 30 வருட கால யுத்தத்துக்கு பிறகு அந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள்ன்றது வந்து பல லட்சம் பேர். அதால் பொருளாதாரத்தால், அந்த காரணத்தால் பொருளாதாரத்தால் பின்தங்கி இருக்கிற சனங்கள் வந்து கணக்கு. அவைகளுக்கு உதவியல் கண்டிப்பாக தேவை. உதவி திட்டங்களை உருவாக்கக்கூடிய, இப்போ கவர்மெண்ட்லேருந்து நேராக போய் சேராது. அதே மாதிரி ஊழல், ஏமாற்று பேர் வழி, இதையே ஒரு சாட்டா வச்சு கொண்டு பணத்தை சம்பாதிக்கிறது, இப்படியான பல விஷயங்களும் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் இதுகளை தாண்டி எங்களோட மக்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறாங்க, இப்போ பல பேருக்கு உதவி செய்யணுமென்ற விருப்பம் இருக்குது. இப்போ எஸ்கே கிருஷ்ணா சரி, அவங்கள மாதிரி யூடியூபர்ஸை வந்து பல பேர் நம்பினதுக்கான காரணம், எங்களோட சனம் எங்கே எப்படி உதவி செய்யலாம். ஏன்னு சொன்னால் ஒரு காசை இங்கே விட்டால் அந்த காசு 10 ரூபா அனுப்புகிறோம்னு சொன்னால் 10 ரூபா போய் சேர்றதில்லை, 6 ரூபா போய் சேரும், 4 ரூபா நடுவில் அடிபட்டுரும். அதுக்காகவே ஒரு உண்மையாகவே நம்பிக்கைக்குரிய ஒரு ஃபேமை வந்து தேடிக்கொண்டிருந்தாங்க எங்களோட சனங்கள். அப்போ தான் இந்த யூடியூபர்ஸ் வந்துச்சு, யூடியூபர்ஸ் வந்தாங்க. அதில் இருக்கிறவங்க எல்லாம் இப்படி நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், ப்ரூஃப் போடுறோம், எங்கள் இவங்கள்ட்ட இவ்வளோ காசு வந்திருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லும்போது பல லட்சக்கணக்கான புலம்பெயர்ந்த மக்கள் நம்பி காசுகளை அனுப்பி, ஏன்னா அவ்வளோ பேரும் உதவுறதுக்கு ரெடியாக இருந்த ஒரு ஆட்கள். அப்போ இது ஒரு வழி கிடைச்சிருக்கணும்னு செஞ்சவங்க தான். ஆனால் நாங்கள் இப்போ எஸ்கே கிருஷ்ணா அந்த பிரச்சனை கடைசி வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், கண்டிப்பாக அது ஆணவத்து இந்த உச்சி அப்படி செஞ்சிருக்க கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ பல விதமான 9 கோடி பேங்க்கில் இருக்குது, அவங்களோட கனெக்ட் ஆகிருக்கு, இந்த கேங்கோட கனெக்ட் ஆகிருக்கு, இந்த வட்டி முதலியலோட எல்லாம் கனெக்ட் ஆகிருக்கு. எப்படி இவர் இவ்வளோ உழைச்சவர், வீடு கட்டினவர், வாகனம் பண்ணுறார், நகையல் போட்டிருக்கார், பந்தாவை திரிகிறார், இப்படி பல விதமான கருத்துக்கள் எஸ்கே கிருஷ்ணாவும் சரி எல்லாரை பற்றியும் இப்போ யூடியூபர்ஸ் இப்போ வந்திருக்கொண்டிருக்க கதை. ஒன்று நாங்கள் விளங்கிக் கொள்ளணும், எங்களோட சனம் ஒன்றை ஆயிரமாக கதைக்கக்கூடிய ஒரு சனம். ஒருத்தன் முன்னேறத கதைச்சு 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 அவனை பற்றி கூடாமல் கதைச்சு பின்னால் கதைச்சு யூகங்களை கதைச்சு கதைச்சு அவனை குத்தி வீழ்த்துற ஒரு சனம். அதனால தான் நாங்கள் இவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம். நாங்கள் இவ்வளவுத்துக்கு நாங்கள் ஒரு உடைஞ்சு போயிருக்கிறோம். எங்களால் ஒற்றுமை என்றதுக்கு நாங்கள் வந்து காக்கையையும் குருவியையும் எறும்பையும் எடுத்து காட்டக்கூடிய ஒரு இனமாக மாறி வந்து நிற்கிறோம்.
ஏன்னா ஒற்றுமைன்றது வந்து எங்களோட இனத்தில் இல்லாத ஒரு விஷயமா போச்சு. அப்போ ஒருத்தன் நல்லா முன்னேறி வாரானு சொல்லி சொன்னால் அவனை பல அவதூறுகளால் விழுத்துறதுக்கு எங்களோட சனம் ரெடியாக இருக்கும். பொறாமை எச்சரிச்ச இந்த உச்ச கட்டத்தில் எங்களோட இனம் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எஸ்கே கிருஷ்ணா செஞ்சது முழுக்க முழுக்க தவறு. ஒன்று, பொம்பளை பிள்ளைகளை மரியாதை நடத்தணும். அடுத்தது இப்போ அவர் மேலே வர நீங்கள் பொது வழியில் வந்துட்டீங்க, இவ்வளோத்த செய்கிறீங்க என்று சொல்லி சொன்னால் உங்கள் மேலே அவதூறுகள் வரும். அதை கிளியராக நீங்கள் க்ளீனாக இப்போ இந்த அளவுக்கு உங்களை வெளிப்படையாக கதைக்கிற சனத்திட்ட உங்களோட இனத்திட்ட நீங்கள் வந்து ஓகே, எனக்கு இப்படி வருமானம் வருது, இவ்வளோ வருமானம் வருது, நான் ஸ்டேட்மெண்ட்டை காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், இப்படித்தான் நான் இந்த வீடு கட்டினேன், இப்படித்தான் வாகனம் பண்ணேன், இப்படித்தான் நான் உழைச்சேன், இன்னொரு தட்ட காசுல இருந்து நான் வந்து இந்த இப்படி நான் வளரையில, நான் அதை ஏமாற்றி பிழைக்கலைன்றதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். பொதுத்தளத்தில் நீங்கள் வந்துட்டீங்க, சரியா? அது வந்து உங்களோட இது, நான் என்னோட கருத்து இது, அது உங்களை பொறுத்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பொதுத்தளத்தில் வந்துட்டீங்க, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது, நீங்கள் எடுத்து உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை காட்ட போகிறதுல ஒன்றுமே இல்லை. நான் யூடியூப்பில் வந்து இத்தனை கோடி ஒரு வருஷத்துக்கு உழைக்கிறேன்னு காட்ட போகிறதுல வந்து உங்களோட மேலே இருக்க பழியை தான் அது தீர்க்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ எஸ்கே கிருஷ்ணாவுக்கு இப்படி நடந்தோடனே பல யூடியூபர்ஸ் வந்து நாங்கள் இந்த உதவி திட்டத்திலேருந்து நாங்கள் விலகுறோம் என்று சொல்லிட்டோம், சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்ட்ரீம், கடைசி அந்த நல்லா இது வந்து தேவையில்லாத ஒன்றுன்னு நான் யோசிக்கிறேன். உதவி திட்டங்கள் தொடரணும். ஆனால் தயவு செய்து எங்களுடைய மக்கள் இந்த மானத்தை முன்னுக்கு போட்டு அந்த உதவி திட்டத்தை நீங்கள் செய்யணும். உங்களோட வியூஸுக்காக உங்களோட காசுக்காக செய்யணும் இல்லாமல் அவங்கள எந்த அளவுக்கு வந்து முன்னுக்கு கொண்டு வராமல், கேமராவில் காட்டாமல், அவங்களோட மானம் மரியாதையை காப்பாற்றி அவங்களுக்கு எந்த அளவுக்கு எந்த விதமாக உதவி செய்யலாம்ன்றதை சிந்திச்சு செஞ்சால் நல்லா இருக்கும். டோட்டலாகவே நான் இனிமேல் உதவி திட்டம் செய்ய மாட்டேன்னு சொல்கிறத விட நாங்கள் எந்த விதத்தில் எங்களோட உண்மையாகவே உங்களோட மனசில் வந்து உதவி செய்யணும்ன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க. எப்படி எங்களோட மக்கள் இந்த முகத்தை காட்டாமல், எப்படி நான் வந்து கணக்கு வழக்குகளை வெளியில் டிரான்ஸ்பரண்டாக காட்டி நான் உதவி செய்ய முடியும், என்னால் ஒரு ரெண்டு ஜீவனுக்கு தானே உதவி செய்ய முடியும்னு நீங்கள் சிந்திச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக 1000 வழிகள் உங்களுக்கு பிறக்கும். அப்படி உதவி திட்டங்கள் செய்யப்படணும், இதுக்காக நிப்பாட்டுப்பட்டுறக்கூடாது என்றது வந்து என்னோட ஒரு வேண்டுகோள். அடுத்தது வந்து கண்டிப்பாக எஸ்கே கிருஷ்ணா செஞ்சது கண்டிப்பான பிள்ளை ஒரு, அதுவும் வந்து பொம்பளை பிள்ளைகளை நாங்கள் வந்து சரியான கவனமாக பார்க்கணும். அவைகள் இந்த மானம் பொம்பளை பிள்ளைகள் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் ஒவ்வொரு தமிழண்ட மானம் மரியாதை முக்கியம். அதை நாங்கள் கருத்தில் கொண்டு நாங்கள் எப்படி எதெல்லாம் தாண்டி வந்த நாங்கள் என்ற எண்ணம் ஆணவம் எங்களோட தலையை ஆட்டாமல், எங்களுடைய செயல்களை மாற்றாமல், எங்களுடைய கதை பேச்சுகளை ஆணவ கதையெல்லாம் மாறாமல், பொது வழியில் நாங்கள் என்னத்தை கொண்டு வர்றோம்ன்றதை சரியான கேர்ஃபுல்லாக, அதில் வந்து டபுள் மீனிங்கில் கதைக்கிறது அப்படி இப்படி என்னோட எங்களோட சனம் உடனே ஆபாச இந்த உச்சம். இப்போ குடும்பங்கள் இந்த அடி வயிறில் போய் அடிக்கிற மாதிரி குடும்பங்கள் உள்ளே போய் புகுந்து அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை நடுத்தெருவில் கொண்டு வந்து விட்டு மரியாதை கெடுத்தி கொண்டு ஆபாசமாகவும் படு கேவலமான வார்த்தைகளையும் பயன்படுத்தி இப்படித்தான் எங்களோட சமூகம் போய்கொண்டிருக்குது. டிக்டாக் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு தெரியும், தூசணங்களும் சரி, இன்னொரு தூற்றுறது, ஆபாசமான கருத்துக்கள், படு மோசமான கருத்துக்கள் சும்மா சிம்பிளாக வந்து போகும். அந்த அளவுக்கு எங்களோட இனம் வந்துருச்சு. அது சரியான கவலையை தான் கொடுக்குது. ஆனால் அதிலேருந்து நாங்கள் வெளியில் வரணும். எங்களுடைய குடும்பங்கள் ஒவ்வொரு தமிழனும் அவன் மான மரியாதையை இழந்துடக்கூடாது அவன் உதவி கேட்டு நின்றாலும். ஏன்னா அவங்களோட நிலைமை அப்படி. அவங்க போருக்கு பிறகு அவங்களுடைய பொருளாதாரம் அவங்களுடைய இதெல்லாம் அடிபட்டு போச்சு. எங்களையோ எங்களுக்கு பல பேருக்கு வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி கிடைச்சிது, சான்ஸ் கிடைச்சிது. ஒருத்தன் கடனை கொடுத்தான், இன்னொருத்தன் ஹெல்ப் பண்ணான், அப்படி இப்படின்னு சொல்லி எங்களோட பொருளாதாரம் மேலோங்கிருச்சுன்றதுக்காக நாங்கள் மற்றாக்களை மிதிக்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு அவங்களோட மனசை நோகடிக்காமல் அவங்களோட மான மரியாதையை பொதுத்தளத்துக்கு கொண்டு வந்து கெடுக்காமல் எங்களால் உதவி செய்ய முடியுமோ அப்படியான உதவிகளை வந்து இந்த யூடியூபர்ஸும் சரி எங்களோட உள்ளங்களும் சரி செய்யணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.